காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு ஒப்புக்கொண்டு நிரந்தர யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒப்பந்தத்தை வெளியிட்ட ஜோ பைடன். ஜோ பைடன் வெளியிட்டிருக்கக்கூடிய நிரந்தர யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் எவ்வாறு பதிலளித்துள்ளார்கள்? நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத அமைச்சர்களும் இந்த ஒப்பந்தத்தினை ஏற்றுக்கொள்வார்களா? நெட்டன்யாகுவும் அவருடைய அமைச்சர்களும் தளபதிகளும் நரகத்தில் எரிக்கப்படுவார்கள் என வெளிப்படையான கருத்துக்களை வெளியிட்ட கிறிஸ்தவ ஆட்சியாளர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோம்களை பேப்பர் டோம்களாக மாற்றி கால்பந்து விளையாடும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். ஈராக்கிலும் துருக்கியிலும் அதிகரிக்கப்பட்ட பொதுமக்களுடைய தாக்குதல்கள். ஜபலியா பிரதேசத்தில் இரும்பு கடைகளை திறக்கும் பலஸ்தீனிய மக்கள். வருகின்ற செப்டம்பர் மாதம் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் அறிவித்ததை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தின் பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் ஒரு விசேட உரையொன்றை முன்வைத்துள்ளார். மேலும் அவருடைய உரையினுடைய சுருக்கத்தினை மாத்திரம் இங்கு குறிப்பிடுகின்றேன். இந்த பிராந்தியத்தில் உள்ள புற்றுநோய் சுரப்பியான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை பிராந்தியத்திலிருந்து ஒழிக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வது எங்களுடைய தார்மீக பொறுப்பாகும். gaza பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டிருக்கக்கூடிய கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்கள் சர்வதேசத்தையே விழித்தெழுப்பியுள்ளது மற்றும் பலஸ்தீனிய போராட்டத்திற்கு ஆதரவளிக்க மக்களை அணிதிரட்டியுள்ளது. அல் அக்ஸா வெள்ளப்போரின் மிக முக்கியமான முடிவுகளில் ஒன்று இந்த உலகளாவிய விழிப்புணர்வாகும். சர்வதேச ரீதியில் பலஸ்தீனிய மக்கள் தொடர்பாகவும் பலஸ்தீனிய எதிர்ப்பு தொடர்பாகவும் ஒரு மிகப்பெரிய ஆதரவும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அல் அக்ஸா வெள்ளப்போர் என்பது இருப்பு மற்றும் விதியின் போராகும். இந்த போரிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தோல்வியானது பிராந்தியத்திலும் அதன் மக்களிடத்திலும் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த போரில் பலஸ்தீனிய எதிர்ப்பின் வெற்றியானது அனைத்து மட்டங்களிலும் சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். மேலும் தற்போது பலஸ்தீனிய எதிர்ப்பு அடைந்திருக்கக்கூடிய வெற்றியானது பல்வேறுபட்ட மாற்றங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலைகளை நிறுத்துவதில் சர்வதேச சமூகம் தோல்வி அடைவதற்கு மூல காரணம் அமெரிக்காவினுடைய வீட்டோவாகும். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மத்திய வங்கி கவர்னர் பொருளாதார பேரழிவுகளை பற்றி பேசுகின்றார். மேலும் இஸ்ரேலிய இராணுவ தலைமைகள் களத்தில் ஏற்பட்டுள்ள இராணுவ பேரழிவை பற்றி பேசுகின்றார்கள். ஜபலியாவில் ஹமாஸின் படைகளுக்கு எதிராக ஜியோனிச இராணுவத்தின் அனைத்து உயரடுக்கு படைகளும் களமிறக்கப்பட்டிருந்தார்கள். மேலும் இன்று ஜபலியாவிலே அவர்கள் தோற்று போய்விட்டார்கள். அதே போன்று எங்களுடைய போராளிகளும் லெபனான் முன்னணியில் தரமாக செயற்பட்டு வருகின்றார்கள். சில நாட்களுக்கு முன்பு எங்களுடைய போராளிகள் லெபனான் எல்லையில் உள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ரம்யா தளத்தினை முழுமையாக கைப்பற்றினார்கள். லெபனான் முன்னணி என்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அழுத்தம் வழங்கக்கூடிய ஒரு வலுவான முன்னணியாகும். மேலும் லெபனானுக்கு எதிரான தாக்குதலிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எந்த விதமான வெற்றிகளையும் அடைந்து கொள்ள முடியாது.
ஏனென்றால் எதிர்ப்பு எல்லா முனைகளிலும் வலுவாக காணப்படுகின்றது. எனவே இதனால் நெட்டன்யாகு எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள மாட்டார் என ஹிஸ்புல்லா இராணுவத்தின் பொதுச் செயலாளர் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே இந்த அல் அக்ஸா வெள்ளப்போரில் லெபனான் முன்னணியானது மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. நான் முன்னைய காணொலிகளில் குறிப்பிட்டதை போன்று இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மை இல்லாத கோழை இராணுவம் காசாவிலே ஒட்டுமொத்த படைகளையும் களமிறக்கி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கே திட்டமிட்டிருந்தது. இருப்பினும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தாக்குதல்களை அதிகப்படுத்தியதன் விளைவாக வடக்கு எல்லையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளையும் நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தள்ளப்பட்டிருந்தது. மேலும் இந்த நிலைமையானது ஹமாஸ் போராளிகளுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாகவும் அமைந்திருந்தது. ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான தாக்குதலை மேற்கொண்டு அழுத்தங்களை வழங்கி வருவதன் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ஒரே நேரத்தில் பல முனைகளில் போரிடுவது கடுமையானதாக மாறிவிட்டது. இதற்கமைவாகத்தான் தற்போதும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியாக வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்த முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மை இல்லாத கோழை இராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த தோல்வியின் விளைவினால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சந்தையொன்றினை இலக்கு வைத்து மேற்கொண்ட வான்வழி தாக்குதலினால் 2 பேர் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் 6 பேர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த இனப்படுகொலை தாக்குதலை தொடர்ந்தும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ரமோட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளை இலக்கு வைத்தும் கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் ஃபலாக் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலில் 6க்கும் அதிகமான நிலத்திருடர்கள் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் அவர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்கள் சிதைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றன. இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் சௌரா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் அயன்டோம் அமைப்பினை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் மூலம் அயன்டோமினை பேப்பர் டோமாக மாற்றி ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் கால்பந்து விளையாடியுள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேற்கொண்ட புர்கான் ஏவுகணை தாக்குதலினால் பேப்பர் டோம் இருந்த தளத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். குறித்த பிரதேசமே தரைமட்டமாக்கப்பட்டு கால்பந்து மைதானமாக மாறியுள்ளது. அடுத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஷொமேரா பிரதேசத்திலே நிலத்திருடர்களின் வீடுகளில் தங்கியிருந்த சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான ஃபலாக் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் நிலத்திருடர்களுடைய வீடுகள் வெடித்து சிதறியது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஜாடோன் இன் யகோஷ் மற்றும் யஹியாம் ஆகிய புதிய நகரங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த நகரங்களில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் தெரித்து ஓடியுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே பல நிலத்திருடர்களுடைய வீடுகளும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று இன்று காலை ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய 4 இராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புருக்கான ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் கிரியத் சமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 769வது பயங்கரவாத படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் புருக்கான ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் மூலம் குறித்த தலைமையகமானது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. மேலும் இவை தொடர்பான காணொலிகளும் புகைப்படங்களும் வெளியாக இருந்தன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்று மாலை நெச்சிவா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளை இலக்கு வைத்தும் கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் நிலத்திருடர்கள் நிலத்திலே வீழ்ந்துள்ளார்கள். மேலும் இன்று மாலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவத்துடைய மிக முக்கியமான ட்ரோன்களில் ஒன்றான ஹெர்மஸ் 900 ட்ரோன் ஒன்றினையும் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். இந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தக்கூடிய காணொலிகளையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து மேற்கொண்ட இனப்படுகொலை தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்றிரவும் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து நேற்றிரவு வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே 6 தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஜெனின் பிரதேசத்திலும் நப்லஸ் பிரதேசத்திலும் டூபாஸ் பிரதேசத்திலுமே இந்த 6 தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்துமே இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதலில் 2 புல்டோசர் வண்டிகள் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளன. மேலும் 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே நேரம் 2 பலஸ்தீனிய போராளிகள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு இன்று காலையிலிருந்து நப்லஸ் பிரதேசத்திலும் டூபாஸ் பிரதேசத்திலும் தொடர்ச்சியான நேரடி துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறு ஒவ்வொரு நாளும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகளின் தாக்குதல்கள் உக்கிரமடைந்து வருவதனால் காசாவை போன்று வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தின் மீதும் வான்வழி தாக்குதலை மேற்கொள்ள வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அமைச்சர் ஸ்மோட்ரிச் இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். காசாவில் எவ்வாறு பலஸ்தீனிய போராளிகளுடன் போராட முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோலை இராணுவம் பொதுமக்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்கின்றதோ அதே போன்று வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் பொதுமக்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதலை மேற்கொள்ள வேண்டும் என பயங்கரவாத அமைச்சர் ஸ்மோட்ரிச் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் 15,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய போராளிகள் இருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அடுத்து ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினரும் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேலினுடைய ஈலாட் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதேபோன்று ஈராக்கிய மக்களும் ஈராக்கிய நகரங்களில் ஒன்றிணைந்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஈராக்கிய நகரங்களிலே இருக்கக்கூடிய KFC உணவகங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். நேற்றைய தினம் ஈராக் நகரங்களிலே இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு சொந்தமான சில முக்கியமான நிறுவனங்களை இலக்கு வைத்து உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த அமெரிக்க நிறுவனங்களுடைய கட்டிடங்களையும் தீயிட்டு கொளுத்தியுள்ளார்கள். அதேபோன்று துருக்கியிலே இருக்கக்கூடிய அசர்பைஜான் எண்ணெய் நிறுவனமான சோகார் நிறுவனத்தினை இலக்கு வைத்தும் துருக்கிய மக்கள் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அசர்பைஜானுடைய மிக முக்கியமான எண்ணெய் நிறுவனமான சோகார் நிறுவனத்தின் மூலமாகத்தான் துருக்கி வழியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான எண்ணெய் வழங்கப்படுகின்றது. எனவே இதற்கமைவாகத்தான் துருக்கியில் இருக்கக்கூடிய அசர்பைஜானின் சோகார் நிறுவனத்தினை இலக்கு வைத்து துருக்கிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான சோல்வேனியா நாடானது பலஸ்தீனிய அரசை தனி நாடாக அங்கீகரித்துள்ளது. அடுத்த வாரம் உத்தியோகபூர்வமாக பலஸ்தீனிய அரசை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் ஆரம்பிக்கப் போவதாக சோல்வேனிய அரசு தெரிவித்துள்ளது. அதிகளவான ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீனிய அரசை தனிநாடாக அங்கீகரித்து வருவது பலஸ்தீனிய போராளிகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாகும். மேலும் பலஸ்தீனிய மக்களுடைய பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாகும். இந்த பிரச்சனைக்கான தீர்வு பலஸ்தீனிய தனிநாட்டை உருவாக்குவது தான் என்பதனை தற்போது அதிகளவான நாடுகள் உணர்ந்து கொண்டுள்ளன. அதாவது பலஸ்தீனிய போராளிகள் இவர்களுக்கு உணர வைத்துள்ளார்கள். அத்தோடு இனி வரக்கூடிய நாட்களில் பிரான்சும் பலஸ்தீனிய அரசை தனிநாடாக ஏற்றுக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாகவும் பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாகியுள்ளன. அடுத்து அயர்லாந்து நாட்டுடைய மிக முக்கியமான அரசியல்வாதியான தோமஸ் கோல்ட் அவர்கள் அயர்லாந்து பாராளுமன்றத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நெட்டன்யாகுவும் அவருடைய அமைச்சர்களும் அவருடைய தளபதிகளும் நரகத்தில் எரிக்கப்படுவார்கள். பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்ததற்காக நெட்டன்யாகுவும் அவருடைய தளபதிகளும் நரகத்தில் எரிக்கப்படுவார்கள் என நான் நம்புகின்றேன். மேலும் நரகம்தான் இவர்களுக்கு பொருத்தமான இடம் என்றும் அவர் வெளிப்படையான கருத்துக்களை பாராளுமன்றத்தில் முன்வைத்துள்ளார். உண்மையிலேயே ஒரு கிறிஸ்தவ ஆட்சியாளர் இவ்வாறு குறிப்பிடும் சந்தர்ப்பத்தில் பல அரபு நாட்டு ஆட்சியாளர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்வது ஒரு கேவலத்தின் உச்சமாகும். உண்மையிலேயே அயர்லாந்து நாட்டினுடைய அமைச்சர் தோமஸ் கோல்டின் குறிப்பிட்டதை போன்று நெட்டன்யாகுவும் அவருடைய அமைச்சர்களும் தளபதிகளும் நரகத்தில் எரிக்கப்படுவார்கள். அதே போன்று பலஸ்தீனிய மக்களின் இனப்படுகொலைகளை கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த சில அரபு நாட்டு தலைவர்களும் இதற்கான சரியான தண்டனையை அனுபவித்தே தீர்வார்கள். யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளிலும் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திலும் சில முக்கியமான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு அமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு புதிய முன்மொழிவு ஒன்றை முன்வைத்திருப்பதாக முன்னைய காணொலிகளில் நான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் தற்போது குறித்த முன்மொழிவானது நெட்டன்யாகுவின் அரசினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்மொழிவு அல்ல என உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது குறித்த முன்மொழிவை CIA உளவு பிரிவினுடைய தலைவர்களும் ஜோ பைடனின் நிர்வாக தலைவர்களும் ஒன்றிணைந்தே முன்வைத்துள்ளார்கள். மேலும் இந்த யுத்த நிறுத்த முன்மொழிவு தொடர்பான தகவல்களை ஜோ பைடனே வெளியிட்டுள்ளார். ஊடக சந்திப்பொன்றினை ஏற்படுத்தி ஜோ பைடன் குறித்த முன்மொழிவு தொடர்பான அனைத்து விதமான தகவல்களையும் வெளியிட்டுள்ளார். இதற்கமைவாக ஊடக சந்திப்பில் ஜோ பைடன் இவ்வாறு தெரிவித்திருந்தார். எனது குழுவினரினால் மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு இராஜ தந்திரிகளுடனான சந்திப்பிற்கு பிறகு இந்த புதிய முன்மொழிவு திட்டம் உருவாக்கப்பட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் தரப்பினர் விரும்புவதை போன்று காசாவிலே நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான திட்டமாகவே இந்த திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. காசாவிலே நிரந்தர போர் நிறுத்தத்தினை ஏற்படுத்தி அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதற்கான ஒரு வரைபடமாகவே இந்த முன்மொழிவு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த முன்மொழிவை கத்தார் ஹமாஸிடம் வழங்கியுள்ளது. அத்தோடு இந்த முன்மொழிவானது 3 கட்டங்களை கொண்டுள்ளது. முதலாவது கட்டம் 6 வாரங்களுக்கு நீடிக்கும். இதன்போது காசாவிலே முழுமையான போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படும். மேலும் காசாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்ரேலிய படைகளும் முழுமையாக வெளியேற்றப்படுவார்கள். அதே நேரம் பணைய கைதிகளுடைய ஆரம்ப பரிமாற்றமும் மேற்கொள்ளப்படும். காயமடைந்தவர்கள் மற்றும் பெண் பணைய கைதிகளை ஹமாஸ் தரப்பினர் விடுதலை செய்வார்கள். இதைத் தொடர்ந்து இரண்டாவது கட்டத்தில் பகைமை நிரந்தரமாக நீக்கப்படும். இவ்வாறு காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டதற்கு பிறகு இஸ்ரேலிய இராணுவ பணைய கைதிகளும் பரிமாற்றம் செய்யப்படுவார்கள். அத்தோடு இந்த நிலைமைக்கு இஸ்ரேலில் உள்ள சிலர் உடன்பட மாட்டார்கள். மேலும் கால வரையறையின்றி காசாவில் போரை தொடருவதற்கே விரும்புவார்கள்.
ஆனால் இஸ்ரேல் காசாவிலே போரினை நிறுத்தியாக வேண்டும். இந்த முன்மொழிவினை ஏற்று காசாவிலே நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தியாக வேண்டும். அடுத்து மூன்றாவது கட்டத்தில் காசாவை மீள புனரமைப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களும் ஆரம்பிக்கப்படும். அதே போன்று இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போரை தடுப்பதற்கான இராஜதந்திர ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்படும். இந்த ஒப்பந்தங்களுக்கு அமெரிக்கா முழுமையான ஆதரவினையும் வழங்கும். மேலும் எல்லா அழுத்தங்களையும் மீறி இந்த ஒப்பந்தத்தினை ஏற்றுக்கொள்வதற்கு இஸ்ரேலிய தலைமைகளை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தருணத்தை இழந்தால் இதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதனை சிந்திக்குமாறு இஸ்ரேலிய மக்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன் என ஜோ பைடன் குறித்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்துள்ளார். இவ்வளவு காலமாக காசாவிலே தற்காலிக யுத்த நிறுத்தத்தை மாத்திரமே ஏற்படுத்த வேண்டும், பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மாத்திரமே மேற்கொள்ள வேண்டும், தற்காலிக யுத்த நிறுத்தத்திற்கு ஈடாகத்தான் பணைய கைதிகளுடைய பரிமாற்றம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக கருத்துக்களையும் அழுத்தங்களையும் வழங்கி வந்த ஜோ பைடன் தற்போது காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு சம்மதித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அழுத்தம் வழங்கும் வகையில் குறித்த முன்மொழிவுகளை ஜோ பைடனே வெளியிட்டுள்ளார். காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தாமல் பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தை மேற்கொள்ள முடியாது என்பதனை தற்போது ஜோ பைடன் முழுமையாக உணர்ந்து கொண்டுள்ளார். ஜோ பைடன் இவ்வாறான முடிவுகளை எடுப்பதற்கு அமெரிக்காவுடைய தேர்தல் களமும் ஒரு மிக முக்கியமான காரணம் என சில ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது தற்போது அமெரிக்க தேர்தல் களத்திலே ஜியோனிச முட்டாள் கூட்டங்கள் அனைவரும் டொனால்ட் ட்ரம்புக்கே ஆதரவு அளித்து வருகின்றார்கள். எனவே இப்படியான நிலைமையில் அமெரிக்க முஸ்லிம்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் பெற்றுக்கொள்வது ஜோ பைடனுக்கு இன்றியமையாத விடயமாகும். இதனால் தான் தற்போது ஜோ பைடன் இவ்வாறான முடிவுகளை அதிரடியாக எடுத்திருப்பதாக சில ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த மே மாதம் 6ஆம் தேதி ஹமாஸ் தரப்பினர் சம்மதித்த குறித்த ஒப்பந்தத்தை போன்றே இந்த ஒப்பந்தமும் வடிவமைக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு சில சிறிய மாற்றங்கள் மாத்திரமே மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்க அதிகாரிகள் ஊடகங்களிடம் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். இப்படியான நிலைமையில் ஜோ பைடனின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் நெட்டன்யாகுவின் அரசு ஒரு சிக்கலான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. நெட்டன்யாகுவின் அரச காரியாலயம் ஜோ பைடனுக்கு எதிரான கருத்துக்களையும் வெளியிட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் சேனல் 12 ஊடகமானது இவ்வாறு செய்திகளை வெளியிட்டுள்ளது. இந்த போர் ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஜோ பைடன் வெளியிட்ட கருத்துக்கள் எங்களுக்கு ஞாபகம் வருகின்றது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஜோ பைடன் எதிரிகளிடமிருந்து எங்களை பாதுகாத்தார். எங்களுக்காக எதிரிகளுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்தார். ஆனால் தற்போது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இன்று காசாவில் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான புதிய முன்மொழிவை ஜோ பைடன் வெளியிட்டுள்ளார். இது நெட்டன்யாகுவை கட்டாயப்படுத்துவதற்கான ஒரு முறையாகும். இராணுவ அழுத்தங்கள் மூலமாக கடத்தப்பட்டவர்களை உடனே மீட்டெடுக்க முடியாது என்றும் ஜோ பைடன் மறைமுகமாக தெரிவித்திருப்பதாகவும் சேனல் 12 ஊடகமானது செய்திகளில் குறிப்பிட்டுள்ளது. அதாவது ஜோ பைடனின் இந்த புதிய முன்மொழிவை தொடர்ந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அரசியல் களத்தில் ஒரு சிக்கலான நிலைமை ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு ஹமாஸ் தரப்பினரும் குறித்த முன்மொழிவு தொடர்பாக ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். இன்று அமெரிக்க ஜனாதிபதியின் உரையில் நிரந்தர போர் நிறுத்தம், காசாவிலிருந்து ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளும் முழுமையாக வெளியேறுதல், காசாவை மீள கட்டமைத்தல் மற்றும் பணைய கைதிகளுடைய உண்மையான பரிமாற்றம் என்பது தொடர்பான சில முக்கியமான விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. அமெரிக்க அதிபர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த விடயங்களை நாங்கள் நேர்மறையாகவே பார்க்கின்றோம். நாங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைகள் பலஸ்தீனிய மக்களின் உரிமைகளாகும். இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் நாங்கள் பரிசீலனை செய்து பார்ப்போம். எனவே தற்போது குறித்த புதிய முன்மொழிவு தொடர்பாக கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஹமாஸ் தரப்பினர் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். எனவே தற்போது ஹமாஸ் தரப்பினர் குறித்த புதிய முன்மொழிவு தொடர்பாக ஆராய்ந்து வருகின்றார்கள். காசாவின் களத்தில் இருக்கக்கூடிய யஹ்யா சின்வருடன் தொடர்புகளை ஏற்படுத்தி ஆராய்ந்து வருகின்றார்கள். மேலும் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய போராளி குழுக்களும் ஒட்டுமொத்தமாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டு உத்தியோகபூர்வமாக ஒரு முடிவை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் குறித்த ஒப்பந்தத்திற்கு நெட்டன்யாகு சம்மதிப்பாரா என்கின்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருகின்றன.
நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத அமைச்சர்களும் இந்த ஒப்பந்தத்தை சம்மதிப்பார்களா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுப்பப்படுகின்றது. எனவே நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத அமைச்சர்களும் இந்த ஒப்பந்தம் தொடர்பாக எவ்வாறான நிலைப்பாடுகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஜபலியா பிரதேசத்திலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத இராணுவம் முழுமையாக வெளியேறியதை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு பலஸ்தீனிய மக்கள் மீண்டும் இடம்பெயர்ந்து வருகின்றார்கள். மேலும் ஜபலியா பிரதேசம் முழுவதும் வெடித்து சிதறிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களின் பாகங்கள் சிதறி கிடக்கின்றன. ஜபலியாவின் ஒவ்வொரு தெருவிலும் வெடித்து சிதறிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களின் பாகங்கள் நிரம்பி கிடக்கின்றன. அதாவது இந்த வெடித்து சிதறிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களின் பாகங்களை ஒன்றிணைத்து ஒரு இரும்பு கடையொன்றையே நிறுவலாம். அந்த அளவுக்கு குறித்த பிரதேசங்களில் வெடித்து சிதறிய மெர்காவா தாங்கிகள் நிரம்பி கிடக்கின்றன. அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரிம் பிரதேசத்தில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து நெட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அவர்களுடைய தளங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் அல் கசாம் படையினர் தலல்ஹவாவின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தளத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயையும் அளித்துள்ளார்கள். அதேபோன்று ரஃபா பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை வேட்டையாடி விளையாடி வருகின்றார்கள். மேலும் ரஃபா பிரதேசத்திலிருந்து பயங்கரவாத உயரடுக்கு படைப்பிரிவான கிரிவச்சி படைப்பிரிவானது முழுமையாக வெளியேற்றப்பட்டதை தொடர்ந்து ரஃபா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின படுகொலை பயங்கரவாத ஆண்மை இழந்த கோழை ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் குறைந்துள்ளன. மேலும் குறித்த பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் யப்னா முஹாமித் கர்ஹாமையில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த வாகனங்களுடன் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அளிக்கப்பட்ட சிப்பாய்களின் உடல்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனமும் குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல் குதுஸ் படையினர் ராதியா வெடிகுண்டை களமிறக்கி அந்த ட்ரூப்ஸ் கரியர் வாகனத்தை முழுமையாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். அடுத்து அல் கசாம் படையினர் அல் டனூர் பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து ஜெனினா பிரதேசத்திலே 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கெரில்லா போர் முறை மூலமாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ரஃபா பிரதேசத்திலே 6 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு புல்டோசர் வண்டியும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனமும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.